வீட்டை தேடி போனா மௌலவி எங்க சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்காராம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கிறான். என்னத்துக்கு போயிருக்காரு? பெண்கள் ஜமாத்து. யாரு சொன்னா பெண்கள் ஜமாத்து போக சொல்லி? முதல் தப்லீக் ஜமாத்து 40 நாள் ஜமாத்து எந்த குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கு? மீலாது ஷரீஃப் மட்டும் ஆதாரம் கேட்பீங்க. 3 நாள் ஜமாத்துக்கு ஆதாரம் தேவையில்லை, 7 நாள் ஜமாத்துக்கு ஆதாரம் தேவையில்லை, 40 நாள் ஜமாத்துக்கு ஆதாரம் தேவையில்லை. கொஞ்சாத பிள்ளை குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வருஷ ஜமாத்து போறதுக்கு ஆதாரம் தேவையில்லை, அதுக்கு ஒண்ணும் தேவையில்லை. நான் மீலாது ஷரீஃபுக்கு உண்டான மட்டும் ஆதாரம் தரணும். என்னங்க உங்களோட பேச்சு? என்ன ஒரு நடுநிலையாக சிந்திக்க வேண்டும். எனவே தப்லீக் ஜமாத்தை ஆதரிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரரையும் பார்த்து சொல்கிறேன், இதற்கு பிறகு நீங்கள் எங்கு கண்டுபிடித்தாலும் சாதிக் ஹாஷிமியை விவாதத்திற்கு கொண்டு வர வேண்டும், நுஸ்ராமின் நூரியை கொண்டு வர வேண்டும். நாடு மூளை முடுக்கில் ஒளிந்து இருந்து கொண்டு மக்களை வழிகெடுக்கக்கூடிய தன்னுடைய இந்த செயலை இவர்கள் விட வேண்டும். நீங்க இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய இந்த கொள்கை சத்தியம் என்றால் விவாதத்துக்கு நாங்கள் அழைக்கிறோம். இதற்கு பிறகு இதை குறித்து நீங்கள் பேசக்கூடாது. உண்மையான துணிச்சல் மிக்க உலமாக்களாக இருந்தால், முதுகெலும்புல பலம் இருந்தால் இதுக்கு பிறகு நீங்க இதை பத்தி பேசக்கூடாது. விவாதத்துக்கு வரணும், விவாதத்துக்கு வாங்க. ஏன் ஒண்ணுமே தெரியாத பாமர மக்களை போய் உங்களை வீரத்தை காட்டுறீங்க? ஒரு கோழைட்ட போய் ஏன் நீங்க உங்களோட வீரத்தை காட்டுறீங்க? எங்களை போன்ற மார்க்கம் படித்த, மார்க்கம் தெரிந்த, உங்களுடைய தோலை உரித்து காட்டக்கூடிய எங்களை போன்ற உலமாக்களுக்கு முன்னால வாங்க, இன்ஷா அல்லாஹ் விவாதிப்போம். நேர்ல கூப்பிட்டாலும் வர்றாங்கல்ல, வாட்ஸ்அப்ல கூப்பிட்டாலும் வர்றாங்கல்ல. என்னங்க அநியாயம்? வாட்ஸ்அப்ல போய் வாங்க வாங்கன்னு வெத்தில வச்சாலும் கம்பளி விரிச்சாலும் வர்றாங்கல்ல, நேர்ல போனாலும் வர்றாங்கல்ல. அப்ப தில் இல்லாதவங்களுக்கு எல்லாம் ஏன் இந்த பேச்சு? பருப்பையும் பானையும் தின்றோமா, பள்ளிக்குள்ள படுத்தோமா, வேலையை முடிச்சிடணும். அதை விட்டு போட்டு இந்த வாய்ப்பேச்சு இருக்கக்கூடிய நீங்க எல்லாம் களத்துல இறங்கணும். களத்துக்கு வந்து நேருக்கு நேர் எதிர்கொள்ள தயாரா இருக்கணும். இதுக்கு துணிச்சல் இல்லாத நீங்க எல்லாம் என்ன செய்யக்கூடாது? கொள்கையை பேசக்கூடாது, மற்றவனை விமர்சிப்பதற்கு முன்னால வரக்கூடாது. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த உன்னதமான பரிசுத்தமான சுவர்க்கத்தின் பக்கம் அழைத்துச் செல்லக்கூடிய வழி அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய வழியாகும். ஏனைய அத்துணை அமைப்புகளும் அத்துணை வழிகளும் மார்க்கத்துக்கு அப்பாற்பட்டவைகள் என்பதில் இன்றிற்றும் சந்தேகம் கிடையாது.
يا ربنا يا ربنا يا ربنا يا رب صل على النبي محمد.